நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம்
போட்டிருப்பேன். அதான் லாக் பண்ணிட்டு இதை நம்ம ஆன் பண்றோம். இது நம்ம வந்து இடியாப்பம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல இருந்து வந்து சந்தக சேவை அப்படிங்கிறது ரெண்டு தான் இதுக்கு நேம். கஸ்டமரோட கண்ணு முன்னாலேயே நம்ம பேக்கெட் பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்க தாளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது கன்வெர்ட் ஆகிக்கும். அவ்வளோதாங்க, சேவை ரெடி.
உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இடியாப்பம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த இடியாப்பம் சார்ந்த பல உணவுப் பொருட்கள் வந்து அதை சார்ந்து வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேவை கடை. இந்த கடை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, ஸோ இந்த கடையில் வந்து என்னென்ன மாதிரியான உணவுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் சார், உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம். சார், நான் ஹேம்நாத்துங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவை கடைங்கிற கடையை ரன் பண்ணிட்டு இருக்கோங்க. அது வந்து இங்கே பழனிக்கவுண்டம்புதூரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம சேவை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி சேவை மட்டும் கிடையாது, வீடும் மில்லட் சேவை ஆல்சோ மில்லட்ஸும் சேர்ந்து பண்ணுவோம். சிறுதானிய வகைகள், ராகி, கம்பு, சோளம், புதினா, மல்லி, இந்த மாதிரி எல்லாம் 5 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணி 1.5 இயர்ஸ்க்கு பக்கமாக ஆச்சுங்க சார். இதுதான் வந்து சேவை மிஷினுங்க. இது என்ன பர்பஸ் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா லிவர் ஆப்ரேட்டடுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் சுவிட்ச் இருக்குங்க. இதுல நம்ம ஆன் பண்ணோம்னா வந்துட்டு இது கீழே ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னா நம்ம ஆன் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டை இருக்குங்க. இந்த டை தான் வந்துட்டு அந்த சேவை புழிஞ்சு வரக்கூடிய டைங்க. இதை நம்ம இந்த லாக்ல போட்டு லாக் பண்ணிட்டு கீழே நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்க. நம்ம இதுல லாக் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இட்லி ஃபீட் பண்ணுவோம். பண்ணிட்டு தென் லிவர் ஆன் பண்ணோம்னா இதுல வந்து இது கரெக்டா கீழே கம்ப்ரஸ் ஆகும். கம்ப்ரஸ் ஆகிறப்போ கீழே இந்த டை வழியா வந்துட்டு சேவை வந்து வெளியே வருங்க.
இவ்வளவு வயசுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரா வேலை செய்றீங்க, எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறீங்க?
போட்டிருப்பேன். அதான் பாத்தி ஜம்.
Smile please.
பல்லே இல்லையே.
சோள சேவைங்கண்ணா. சோள இட்லி.
இதெல்லாம் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
ஆரோக்கியம். இது ராகி இட்லி பிளாக்கா இருக்குங்க. புதினா மல்லி இதெல்லாம் கிரீன் கலர்ல இருக்குங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி போடுவோங்கண்ணா.
சார், நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப கஸ்டமர்ஸ் கேட்கறது என்னன்னா வந்து இந்த வந்து என்ன இவ்வளோ கலரா இருக்கு, இதுல ஏதாச்சும் நீங்க வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்றீங்களா, பச்சரிசியோ இல்ல ஜவ்வரிசியோ நீங்க ஆட் பண்றீங்களா இது கூட அப்படின்னு கேட்பாங்க. பட் நம்ம அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்றது இல்லைங்க. நம்மளோட அரிசியே தாங்க. நம்ம அரிசி வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா கொடுக்குறோங்க. அந்த அரிசியோட கலர் தான் இதுங்க. நம்ம நார்மலா வேற எந்த கலர் பொடியோ எதுவுமே ஆட் பண்றதெல்லாம் இல்லை. நார்மலாவே நம்மளோட சேவையே வந்து இந்த ஒயிட் கலர்ல இருக்குங்க. சரி, மாவு அரைச்சி இப்ப இட்லி ஊத்தியாச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம சேவை புளியிற ப்ராசஸ் காமிக்க போறேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சேவை புளியிற மிஷினுங்க. இதுல கீழே வந்து பாத்தீங்கன்னா லாக் நட் வித் அந்த டையோட இருக்குங்க. இதுல நம்ம வந்து இட்லி ஃபீட் பண்றோம். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 இட்லி ஃபீடிங் பிடிக்குங்க. இட்லி வந்து ரொம்ப சூடாகவும் ஃபீட் பண்ணக்கூடாது. ஏன் என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம சூடா புழிஞ்சோம் அப்படின்னா அதுல கம்ப்ரஸ் ஆகும். அப்படின்னா வந்து அந்த வந்து வாட்டர் பார்ட்டிகல்ஸ் வந்து ஹீட்டா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வாட்டர் பார்ட்டிகல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த வாட்டர் பார்ட்டிகல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்மெல்லு கொடுத்துருங்க சேவை. அதனால நம்ம என்ன பண்ணோம், இட்லி வந்து கொஞ்சம் ஆற வச்சு ஆறு இருந்தா தான் புளியுவோங்க. சுமாரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 இருந்து 20 இட்லி பிடிக்குங்க ஒரு இதுக்குங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த லிவரை ஆன் அண்ட் ஆஃப் சுவிட்ச் நம்ம ஆன் பண்றோம். ஆன் பண்றப்ப என்ன ஆகும்னா இந்த லீட் ஸ்க்ரூ வந்து கீழே வந்து கம்ப்ரஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. Sir, it will take 2 minutes sir. இது ஆக்சுவலாக ஸ்லோ ப்ராசஸ் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா பொறுமையாக அப்பதான் புழிஞ்சு வரணும் அப்படிங்கறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா இதுல எந்த இந்த எக்ஸாம்பிள் இந்த ஆயில் இந்த கிரீஸ் எல்லாம் உள்ள போகுமா, எதுவுமே போகாது. எல்லாமே ஷீல்டுங்க. நம்ம எதுவுமே வந்து இதுக்குள்ள ஆட் ஆகாதுங்க. நம்ம இதை வந்து அப்படி இப்படி ரவுண்டா பிடிச்சோம்னா இப்படி ரவுண்டா ஃபார்ம். நம்ம வந்து இடியாப்பம்னு சொல்லுவாங்க, பட் மோஸ்ட்லி சந்தகைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல இருந்து வந்து சந்தகை சேவை அப்படிங்கறது ரெண்டு தான் இதுக்கு நேம் ஃபேமஸுங்க. இதுதாங்க அந்த காலத்துல இருந்து வந்து பாட்டி இங்க வந்து ப்ரிப்பேர் பண்ண சந்தகைங்க. நம்ம கையில ப்ரிப்பேர் பண்றதை வந்துட்டு இன்னைக்கு மெஷின் மூலமா நம்ம ப்ரிப்பேர் பண்றோம், அவ்வளவுதாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் வந்து ஈஸிங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டைம் கன்சியூமிங் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப கம்மிங்க.
நீட்டா அவ்வளவுதான் ரெடி. நம்ம எதுவுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா சஸ்டைனபிளா பண்ணிக்கலாங்க.
நம்மளுக்கு வந்து பேக்கிங் வந்துட்டு நம்ம எப்படி sir, half KG, 1 KG?
Sir, நம்மளோட பேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா மூணு வெரைட்டியா பண்ணிட்டு இருக்கோம் sir. Half KG, 1 kg, then வந்து 750 கிராம்ஸ், தென் அடிஷ்னலா 1.5 2 கேட்டாலும் 1.5 கவரும் நம்ம கிட்ட இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா கவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு வெரைட்டிஸ் ஆஃப் கவர் நான் வச்சிருக்கேங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜி கவருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் வந்துட்டு நம்ம வீட்டுல ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு ஹாஃப் கேஜி வந்து சஃபிஷியன்டா இருக்குங்க. ஸோ இந்த கவர்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. தென் அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா 1 kg 750 grams வேணுங்கிறவங்க 750 கிராம்ஸ்னாலும் இந்த கவர்ல பேக் பண்ணி கொடுப்போம். 1 கேஜினாலும் இது சஃபிஷியன்டா இருக்குங்க. தென் இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெரிய கவருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப் டு 1.5 kgs வரைக்கும் நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாங்க சார். இந்த மூணு இது வந்து நம்ம கஸ்டமைஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. கஸ்டமருக்கு எதுல எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்த கவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோங்க.
அதாவது கஸ்டமருடைய கண் முன்னாடியே நீங்க பேக் பண்ணி
பேக் ஆமாங்க சார். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமரோட நீடுக்கு தகுந்தாப்புல நம்ம பேக்கெட் பண்ணி கொடுப்போங்க. கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, நம்ம பேக் பண்ணி வச்சுட்டு என்னங்க வெயிட் வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ இருக்குமா அப்படிங்கிறது. அதனால வந்து என்ன கஸ்டமர் வந்து டைரக்டா கேட்கறப்பவே வந்துட்டு அவங்க கண்ணு முன்னாலேயே நம்ம பேக்கெட் பண்ணி கொடுத்துருவோங்க. பேக்கிங் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேணுமோ, இப்போ இது வந்து ஹாஃப் கேஜி கவருங்க. ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதுல வந்து நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோங்க. இது என்னடா லென்த் லென்த்தா இருக்கு, மத்த பக்கம் வந்துட்டு கட் பண்ணி இருக்கு அப்படிம்பாங்க. இது வந்து நம்ம தாளிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து கட் ஆயிக்குங்க. நீங்க ஒன்றும் வந்துட்டு இதை போய் கையில போட்டு பிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் நீங்க தாளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது கன்வெர்ட் ஆயிக்குங்க.
Half KG
இது வந்து ஹாஃப் கேஜிக்கானதுங்க.
பேக்கிங்.
பேக்கிங் நம்ம வந்து அவ்வளவுதாங்க. கண்ணு முன்னாலேயே கஸ்டமர்ஸோட கண்ணு முன்னாலேயே வந்து நம்ம எடுத்து போட்டு கொடுப்போம். கொடுத்துட்டு will do a packing process. அவ்வளவுதாங்க. அவ்வளவுதாங்க, சேவை ரெடி.
சேவை இருக்காண்ணா?
அண்ணா இருக்குங்கண்ணா. என்ன அண்ணா, அரிசி சேவை வந்து 1 கிலோ 4 பேர் சாப்பிடலாங்கண்ணா.
எவ்வளோண்ணா? சரிங்க.
நம்ம வீட்டுல எத்தனை பேருங்கண்ணா?
4 பேர்.
4 பேர். 1 கிலோ கரெக்டா இருக்குங்க.
சரிங்க, ஒரு கிலோ. நீங்கள் பண்ணுறது இங்கே தான் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணா, எல்லா ப்ராசஸுமே இங்கேயே தாங்கண்ணா. நீங்க எப்போ வேணாலும் வந்து மார்னிங் 10 மணிலேருந்து ரெடி பண்ணுவாங்கண்ணா.
சரி. ஆ.
நீங்க உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க வந்து இங்கேயே பாத்துக்கலாங்கண்ணா. உங்க கண்ணு முன்னாலே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்குறோங்கண்ணா. இதுல எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்ல எதுவும் ஆட் பண்றது இல்லைங்கண்ணா. எல்லாமே ஹோம்மேடா தான் இருக்குங்கண்ணா.
வேறு என்ன வெரைட்டி இருக்குண்ணா?
ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு வெரைட்டி இருக்குங்க.
பிரைட்னஸ் அதிகம், பிரைட்னஸ் அதிகம்.
இன்னைக்கு சாட்டர்டேங்கும் போது வந்து சோளம் பண்ணிட்டு இருக்கோங்க. சோளம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுங்கண்ணா.
சரி.
நீங்க ஒரு 2 2:30 மணி அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிருங்கண்ணா.
சரி.
80 rupees. எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும், நீங்க பவுடர் ஆட் பண்றீங்களா இல்ல நார்மலா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ராயே ஆட் பண்றீங்களா அப்படிங்கிறது. நம்ம வந்து ஒரிஜினல் ராய் தான் ஆட் பண்றோங்க. பாருங்க, இது வந்து அரிசி கூட ராய் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி ஊற வச்சு அதுல வந்து மாவா கன்வெர்ட் பண்ணி சேவையா புளிய வேண்டிய ப்ராசஸ் தாங்கங்க. இது ராயிங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கம்புங்க. சேம் கம்பு அதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கம்பு தான் ஆட் பண்ணுவோம். இந்த கம்பு ஊறி இதுல இருந்து தான் வந்து மாவா கன்வெர்ட் ஆகி மாவுல இருந்து இட்லி ஊத்தி நம்ம வந்து சேவையா கன்வெர்ட் பண்ணுவோங்க. லைக் அதே மாதிரி தோசை மாவுகளுக்கும் வந்து சேம் இந்த ஒரிஜினல் கம்பு ராகி அதவே தான் இது பண்ணுவோங்க. அதே மாதிரி அடுத்த ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா சோளம். சோளம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் சோளமா அப்படிம்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சித்திரப்பட்ட சோளம்னு சொல்லுவாங்க, வெள்ளை சோளம். இதைத்தான் ஆட் பண்ணுவோம். மஞ்சள் சோளம் இருந்தாலும் மஞ்சள் சோளமும் ஆட் பண்ணிக்கலாங்க. நாங்க ஆட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரப்பட்ட சோளம். இது இதுலயும் அதே மாதிரி வந்து சோளம் வந்து எப்பவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்துட்டு தோசை மாவு களி மட்டும் தான் செஞ்சிருப்பாங்க. இதுலயும் நம்ம சேவையா கன்வெர்ட் பண்ணி பண்றோங்க. எல்லாமே வந்து ரா மெட்டீரியல்ஸ் தாங்க, எதுவுமே வந்து பவுடர் மெட்டீரியல் கிடையாதுங்க. நம்ம சிறுதானியங்களை பத்தி சொன்னோம். அடுத்தது அரிசி பத்தி சொல்லணும். அரிசி வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்கரம்ங்கிற பிராண்ட் தான் வாங்கிட்டு இருக்கேங்க. இது எங்க வாங்குறேன் அப்படின்னா கவுண்டம்பாளையத்துல கரிகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ங்கிற அரிசி கடையில தான் வாங்கிட்டு இருக்கேங்க. இது அரிசியே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்குங்க. பாருங்க, இது வந்து சாப்பாட்டு அரிசி வகையை சேர்ந்தது தாங்க. இப்போ புழுங்கல் அரிசிங்கிற பிராண்ட் தான் சொல்லுவாங்க, பச்சை அரிசி கிடையாதுங்க. இது டைரக்டாவே நம்ம வந்து ஊற வச்சு நம்ம மாவா கன்வெர்ட் பண்ணி சாவியா இது பண்றோங்க.
உங்களோட போர்டில் வந்து பார்த்தேங்க சார், பேம்ப்ளெட்டில் வந்து ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு திணை வகைகள் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுருந்தீங்க. அது எப்படிங்க சார் அந்த ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
போட்டிருக்கோங்க சார். சார் நம்ம என்ன அப்படின்னா எல்லா நாளும் எல்லாமே நம்மளால் ப்ராசஸ் பண்ண முடியாது.
ஆ ஆ
ரெண்டாவது வந்துட்டு மக்களும் வந்துட்டு எல்லா நாளும் எல்லா ஐட்டமும் சாப்பிடுவாங்கங்கிறது கிடையாது. ஸோ நம்மளாம் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டேஸில் இந்த ஐட்டம்ஸ் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோங்க. மண்டே அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ராகி, டியூஸ்டே வந்து சோளங்க, வெனஸ்டே வந்து புதினா, தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா மல்லி, ஃப்ரைடே வந்துட்டு கம்பு, சாட்டர்டே வந்து சோளங்க. ஸோ இந்த 6 வகையான தானியங்கள் வந்துட்டு நம்ம ரெகுலராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இது போக வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கறக்காக வேண்டி பார்த்திங்கன்னா மில்லட்ஸில் தோசை மாவு கொண்டு வந்துட்டோங்க. நாங்கள் வந்து அரிசி தோசை மாவு பண்ணுறது இல்லைங்க. மில்லட்ஸ்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ராகி, கம்பு, சோளம் இந்த 3 வெரைட்டியும் அதே மாதிரி ரொட்டீன் ப்ராசஸில் மண்டே அன்னைக்கு வந்து ராகி, டியூஸ்டே வந்து சோளம், வெனஸ்டே கம்பு, then again மறுபடியும் ராகி, கம்பு, சோளம் அந்த மாதிரி ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே ஹோம் ஃபுட்ஸ் தாங்க, ஹோம் மேடு தாங்க. நம்ம எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறது இல்லைங்க. மெயினாக வந்து நம்மளுக்கு குவாலிட்டி தாங்க. நம்ம வந்து குவாலிட்டி வச்சு தான் நம்ம டிசர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். குவாலிட்டி தான் மெயின் ரீசனுங்க சார்.
இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்படி ஐடியா உங்களுக்கு தோணுச்சுங்க சார்?
சார் இது ஐடியாங்கிறது இல்லை, என்னோட ஆக்சுவலாக வந்துட்டு என்னோடய ஃபாரின்லாவோட ஐடியா இது. ஆக்சுவலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், will go Will move ahead அப்படின்னாரு. சரின்னு நம்மளும் ஸ்டார்ட் பண்ணணும். பட் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் விரும்புகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத ஃபுட்டு தான் வேணும் அப்படின்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க சார். கஸ்டமர் முன்னாலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock open பண்ணுறோம் அப்படின்னா 10 to 1 வரைக்கும் ப்ரிப்பரேஷன் நடக்கும். தென் அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுவோம். ஸோ கஸ்டமர்ஸ் யாருக்காச்சும் டவுட் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறது பார்க்கணுன்னு விரும்பினாலும் வந்துட்டு will allow them to go inside and will do இட்டுங்க sir. அவங்க என்ன ப்ராசஸ் பார்க்குறோன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாங்க சார்.
பிஸ்னஸ் வந்து சார் எந்தெந்த இடத்துல வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் தெரியுங்களா?
சார் இப்போ எல்லா பக்கமே இது வந்து இருக்குங்க, இல்லைங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு இது அன்றாட ஒரு பொருள் தான். சாப்பிட்ற பொருள் வந்து சந்தகைங்கிறது வந்துட்டு நம்ம ஓல்டன் டேஸ்லேருந்து வந்துட்டு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டில் சின்னதாக இருக்கும் மெஷின், அது வந்து ஹேண்ட் ஆப்ரேட்டடாக இருக்கும். இன்றைக்கி இருக்க பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. They are mostly வந்து எல்லோரும் ஐடி பீப்புள், அப்புறம் வந்து மற்ற பிஸ்னஸ், அதனால் அப்படின்னு போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டைம் கன்சியூமிங், இது வந்து டைம் கன்சியூமிங் ப்ராசஸாக இருந்துச்சுங்க. பட் இப்போ எல்லாமே மிஷினரிஸ் கண்டுபிடிச்சங்காட்டி we can do this process ஈஸிலிங்க sir. நம்மளுக்கே வந்து ப்ரொடக்ஷன் ஒரு 50 கிலோ 60 kgs பண்ணுறோம் அப்படின்னா almost it will take 3 to 4 ஹவர்ஸுங்க sir. Preparations எல்லாம் நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் தாங்க. ஸோ அதனால் வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து ஈஸியாக இருக்குங்க.
ஓகே. இப்போ செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் சொன்னீங்க சார். அந்த மிஷினுடைய பேர்லாம் என்னென்ன, எது எதுக்கு யூஸ் ஆகுது?
எஸ் சார், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 டைப் ஆஃப் மிஷின்ஸ் வச்சுருக்கோங்க சார். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பல்வலைசருங்க, அது வந்து மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் வந்து பாய்லருங்க. பாய்லர் வந்து நம்ம என்ன மாவு அரைச்சதுக்கு பிறகு இட்லி ட்ரேஸில் வந்து இட்லியை ஊற்றி அதை வந்து ஸ்டீம் பாயிலிங் பண்ணிடுவோம். பண்ணதுக்கு பிறகு தான் நெக்ஸ்ட் தேர்டு வந்து பார்த்திங்கன்னா சேவை புளியிற மிஷின். அதில் வந்து நம்ம இட்லி போட்டோம்னா அது வந்து லீட் ஸ்க்ரூ ஆப்ரேட்டடுங்க. அதை நான் ஜஸ்ட் அந்த லிவரை வந்து ஆன் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து கீழே நம்ம புளிஞ்சு கொடுத்துருங்க. மெயின்டெனன்ஸ் வைஸ் வந்து 3 மிஷின்ஸுமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து எஜுகேட்டட் தான் ரன் பண்ணணுங்கிறது இல்லை, எல்லாருமே பண்ணிக்கலாங்க.
ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப எளிமையாக தான் இருக்குது.
ரொம்ப ஈஸியான வேங்க சார்.
ஓ ஓ இந்த மிஷினெல்லாம் நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா 3 மிஷினுமே 3 ஏரியாவில் பர்ச்சேஸ் பண்ணோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்வைசர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லி போட்டு கணபதியில் இருக்கிறாங்க. Then next வந்து பாலாஜி எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி போட்டு இதுக்குங்க பாய்லர் இருக்குங்க. Same they are also from Ganapathi. And third வந்து இந்த புளியற மிஷின் வந்து பொன்மணி இண்டஸ்ட்ரீஸ் நல்லாம்பாளையங்க. அவங்க தான் மெயின் மேனுஃபேக்சரிங்க இந்த மிஷின்ஸ்
ஓகே. இது நீங்கள் வாங்கிட்டு வந்தால் மெயின்டெனன்ஸ் தான் அவங்க வந்துட்டு ஃப்ரீயாகவே பண்ணி தராங்களா எப்படி சார்?
பண்ணி கொடுத்துட்றாங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ப்ராப்ளம் இல்லை.
மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணி கொடுத்துறாங்க. நான் என்னென்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறாங்க. என்ன டவுட்ஸ் நம்ம கேட்டாலும் சரி, they are ready to do it.
Okay. இந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்குது. நான் உங்களுடைய கடையில் பார்க்கும்போது வயதான பெண்மணியும் கூட அதை வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க சார், பண்ணிக்கலாங்க சார், பண்ணிக்கலாங்க.
ரொம்ப எளிமையாக இருக்குது.
ஒன்றுக்கலாம் நீட்டாக இருக்கும், சேஃப்டி தாங்க, கவர்டாக தான் இருக்குங்க.
ஆ ஓ பிரச்சனை ஆப்ரேட்.
ஸோ அதனால் ஒரு பிரச்சனை இல்லைங்க. வயசானவங்க முதல் கொண்டு ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க சார்.
இந்த ஃபுட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் வந்து எந்த டைம் வந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுவீங்க சார், இதை ஆப்ரேட் பண்ண?
சார் ஆக்சுவலாக வந்து ப்ரிப்பரேஷன் ப்ரொடக்ஷன் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோங்க சார். ஆல்மோஸ்ட் 12:30 1ங்கும் போது வந்து சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் சேல்ஸ் ரெடி ஆகுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு 4 பேட்சஸாக செய்வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா almost we will prepare around 30 to 40 kgs. Then millets வந்து அதே மாதிரி ஒரு 10 to 20 kgs prepare பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 1:30 1 o'clock அப்படிங்கும்போது ரெடியாக இருக்குங்க. தென் ஆல்மோஸ்ட் 3 அப்படிங்கும்போது வந்து ரெண்டுமே ரெடியாக இருக்கும். கஸ்டமர்ஸ் வந்து ரெண்டுமே வந்து வாங்கிக்கலாங்க.
ஓகே. இப்போ இந்த பேக்கெட் நான் பார்த்தேன் சார்.
ஆ
இந்த பேக்கெட் வந்து அதனுடைய கொள்ளளவு எவ்வளோ இருக்குங்க?
பேக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்ஸும் 3 வெரைட்டிஸாக வச்சுருக்கோங்க சார்.
ஆ
ஹாஃப் கேஜி இருக்குது, அண்ட் then 750 கிராம்ஸும் இருக்குது, தென் 1 கேஜிஸும் இருக்குது. ஸோ கஸ்டமர் எவ்வளோ கேட்குறாங்களோ, எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸாம்பிள் என்ன சொன்னால் 1 கேஜி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். 4 பேர் சாப்பிட்றதுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குங்க சார்.
ஓகே. என்ன சார்ஜ் பண்ணுறீங்க சார்?
சார் ஆக்சுவலாக சார்ஜ் வந்து 1 கேஜி வந்து 80 ருபீஸுங்க.
ஓ
அரிசி சேவைங்க. மில்லட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸுங்க சார்.
ஓகே. அது ஒரு 10 ருபீஸ் அதிகமாக இருக்குது மார்ஜின் வச்சுருக்கீங்க.
அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா மில்லட்ஸ் உங்களுக்கு தெரியும், மில்லட்ஸோட ரேட் வந்து கொஞ்சம் கம்பேர்ட் டு ரைஸ் வந்து மில்லட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் ரேட்டு.
எது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சார்?
டேஸ்ட் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு இல்லைங்க, பட் ஆக்சுவலாக கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா they will give priority for ragi priority.
ஆ ஆ
But I will do promotion for everything. ஏன் அப்படின்னா ராகி வந்து அவங்க ரொட்டீனாக சாப்பிட்றாங்க.
ஆ
பட் இந்த சோளம், கம்பு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க களி, தோசை மாவு அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பாங்க, இந்த சேவையாக சாப்பிட்டதில்லை. ஸோ அதுலேயும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறப்போ நம்ம சொன்னோம்னா சாம்பிள், நான் எப்பவுமே வந்து எந்த கஸ்டமர் வந்து கேட்டாலும் சாம்பிள் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க சார். What ever it may, அது காசுக்கு கொடுக்கணும் ஃப்ரீயாகவே கொடுப்பேன், ஓகேங்களா. ஏன்னா வந்து let them taste it. அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் அவங்க அதை வந்து வாங்குவாங்க. வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வராங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ரெண்டையுமே சாம்பிள் கொடுப்பேங்க. எது நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து தென் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கங்க சார் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ அவங்க ஒயிட்டே அரிசியே வாங்குறதுக்கு வந்தாலும் சரி, சார் இதில் ஒரு 1/4 கிலோ கொடுங்க, இதில் ஒரு அரை கிலோ கொடுங்க டேஸ்ட்டுக்கு. அப்போ நெக்ஸ்ட் டைம் அவங்க வரப்போ பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு 1 kg convert ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த டேஸ்ட், நம்ம குவாலிட்டி தான் டிசர்வ்ஸுங்க. நம்ம குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாதுங்க சார். ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு குவாலிட்டி எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குங்க நம்மளுது. அவங்க என்ன சொன்னால் அவங்க டேஸ்ட் பார்த்தாலே அவங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணதுக்குமே ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாததுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க
இப்போ நம்ம அதில் வந்து என்ன ஆட் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சார் வீட்டுக்கு வாங்கிட்டு போய்?
சார். நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அரிசின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து நார்மலாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் பாலுக்கு சாப்பிடுவாங்க. எல்லாத்தோட மனசுல அதுதான் இருக்கும். அரிசி சேவைங்கும் போது தேங்காய் பால் மட்டும் தான். தேங்காய் பால் மட்டுமே கிடையாது, வெஜ் டூ வெஜ் சாப்பிடலாம், சிக்கன் ஸ்டூ, மட்டன் ஸ்டூ, எது வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது போக வந்துட்டு தாளிச்சு சாப்பிட்றோன்னு விருப்பப்பட்டாங்கன்னா தக்காளி, லெமன், கார்னு, மஷ்ரூமு, தென் வந்து பார்த்தீங்கன்னா சன்னா, தென் வெஜிடபிள்ஸ், நம்ம என்ன வேணுமோ நம்மளுக்கு விருப்பப்பட்டதை ஆட் பண்ணிக்கலாம். Even for a dal also it will be taste குட்டுங்க சார்.
ஓ இப்போ நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இருந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறது இந்த இடியாப்பம் தான் ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க சார். இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க சார்.
ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு. ஆமாம்.
ஏன்னா ஈஸி டு டைஜஸ்ட்டுங்க ஃபர்ஸ்ட் திங்க.
ஆ ஆ
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
ஆ
சிலர் வந்து விருப்பப்படுவாங்க, நம்மளை வந்து தேங்காய் பால் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி பாக வச்சா முடிஞ்சுது, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது.
ம்
அது ஈஸியாக அவங்க எடுத்து சாப்பிட்டு போய்க்கலாம்.
ஆ
மற்ற ஃபுட் ப்ராடக்ட்ஸுங்க போது will take some டைமுங்க.
ஓ ஓகே.
குக்கிங் டைம் வந்து லெஸ்ஸுங்க சார். ஆல்மோஸ்ட் நம்மளே ஃபுல்லாக பாயில் பண்ணி தான் கொடுப்போங்க. ஹாஃப் பாயிலுங்கிறது கிடையாது, ஃபுல் ஸ்டீம்டு தாங்க.
ஓ
ஸோ அப்படியே எடுத்து குழந்தைகள் முதல் கொண்டு ஒரு வயசு நம்மக்கிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு குழந்தைகளுக்கு தான் வாங்கிட்டு போவாங்க. மில்லட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரீசனே வந்து ஃபார் சில்ட்ரன்ஸ் ப்ளஸ் ஓல்டு பீப்புள்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்போ பாரு தோசை, இட்லி, அந்த களி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி டைஜஷனாக இருக்கும். ஸ்டொமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அளவாக சாப்பிட்டாலே நம்மளுக்கு வயிறும் ரம்பிரும்.
ஓ இப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன்னா உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுப்பீங்க.
பல்காக ஆர்டர்ஸ் பண்ணி கொடுப்போங்க சார். ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ் வந்து எக்ஸாம்பிள் நாளைக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன் வருதுன்னா இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கனாலே போதுங்க, நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துர்லாங்க சார்.
ஓகே ஓகே சார், நிறைய தகவல்கள் நீங்கள் ஷேர் பண்ணீங்க சார், ரொம்ப நன்றி சார். ஸோ நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குங்கிறது எகைன் நீங்கள் ஒரு டைம் சொல்லிடுங்க.
Thanks sir. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா துடியலூரில் வந்து பார்த்தீங்கன்னா வடமதுரைன்னு ஒரு ஏரியா இருக்குங்க.
ஆ ஆ
அதிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் பழனிக்கவுண்டம்புதூர் இருக்குங்க. அங்கே வந்து தங்கமணி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தால் நெக்ஸ்ட் பில்டிங்லேயே வந்து நம்ம சேவை கடைங்க, கோயம்புத்தூர் மாவட்டங்க சார்.
கோயம்புத்தூர் மாவட்டம். ஓகே, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க சார்.
9952874465ங்க என்னோட கான்டாக்ட் நம்பருங்க. வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகே, நன்றி sir.
Thanks sir.
Sir வந்து நிறைய தகவல்கள் நம்மக்கிட்ட சொன்னாருங்க. நம்ம இதை உணவாக வந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு உடலுக்கு எந்த அளவுக்கு நன்மை இருக்கும், அதே சமயம் இந்த உணவுகளை வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த உணவை வந்து களியாக வந்து பயன்படுத்தி சாப்பிட்ட இந்த ராகி களியை பற்றி சார் வந்து சொன்னாருங்க. அதெல்லாம் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். உங்களுக்கு தெரியும், உங்களுடைய அம்மா தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்டிங்கன்னா இதை பற்றி நிறைய சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் தேவைப்படுதுன்னா சாருடைய நம்பர் வந்து நான் ஷோ பண்ணுறேன், ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கட்டாயமாக இதை அணுகுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.